Hi students, welcome to Future Vision. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள். U G TET நியமன தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தேர்வு வந்து நடக்குமா நடக்காதா, இந்த மழையின் காரணமாக வந்து தேர்வு வந்து தள்ளி போகுமா அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் வந்து நிறைய குழப்பங்கள் இருந்துச்சு. அதுக்கு பிஜிடிஆர்பியில் இன்னைக்கு வந்து அஃபீஷியலாகவே டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இந்த டிஆர்பி போர்டில் இன்னைக்கு இந்த ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணி திட்டமிட்டபடி இந்த தேர்வு நடக்கும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து ஒரு ஃபிளாஷ் நியூஸ் வந்து வந்துருச்சு. ஸோ யூஜிக்காக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்கள் இந்த ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் இமீடியட்டாக பண்ணிங்க. டவுன்லோட் பண்ணிட்டு அந்த ஹால் டிக்கெட்ல ஏதாவது எரர் இருக்கா, உங்களுடைய டேட்டாஸ் எல்லாமே சரியா இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு தடவை வந்து அதை செக் பண்ணிக்க முடியும். அதை செக் பண்ணிக்கோங்க. அப்படி கடைசி நேரத்தில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா உங்களால் வந்து அதை ரெக்டிஃபை பண்ண முடியாது. ஸோ யூஜி டெட் நியமன தேர்வு பேப்பர் டூக்கான ஹால் டிக்கெட் இன்னைக்கு ரிலீஸ்டு. இப்போ நாம இந்த ஹால் டிக்கெட்டை எப்படி டவுன்லோட் பண்றது, இந்த டவுன்லோட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு இதுல இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸை நாம வந்து எப்படி பார்க்கறது, எந்த டைம்ல எக்ஸாம் நடக்க போகுது, அதனுடைய ரிப்போர்ட்டிங் டைம் என்ன, தமிழ் தகுதி தேர்வு எப்படி நடத்த போறாங்க, இதனுடைய டோட்டல் டைமிங் எப்படி, பிசிக்கல் சேலஞ்சருக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வு இருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயத்துக்கும் வந்து இன்னைக்கு ஹால் டிக்கெட்ல வந்து நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த நீங்க ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுனா டிஆர்பியோடைய official website T R B dot T N dot G O V dot in இந்த அஃபீஷியல் வெப்சைட்ஸ்குள்ள போங்க. ஃபிளாஷ் நியூஸ்ல பாத்தீங்கன்னா இங்க ரன் ஆகிட்டு இருக்கும், ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கும். இந்த ஸ்க்ராலிங்ல போய் நீங்க வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஹோம் பேஜ் வந்து வந்துடும். அந்த ஹோம் பேஜுக்குள்ள போனாவே நீங்க வந்து இந்த ஹால் டிக்கெட்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ரைட், இந்த உங்களுடைய ஹோம் பேஜ். இந்த ஹோம் பேஜ்ல வந்து இப்படி ஸ்க்ரால் பண்ணுங்க. இதுல பாத்தீங்கன்னா அழகா அந்த இடத்துல டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இந்த எக்ஸாம் ஓஎம்ஆர் பேஸ்டு எக்ஸாமினேஷன், இதுக்கான டேட்டு ஏழு பத் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த இடத்துல வந்து இந்த டேட்டை ஃபிக்ஸடாக ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ மற்ற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இருக்குது இதில். ஓஎம்ஆர் பேஸ்டு இந்த எக்ஸாம், சரியா? ஸோ அப்போ ஹால் டிக்கெட் மஸ்ட்டு. நீங்கள் ஓஎம்ஆர் பேஸில் தான் இந்த தேர்வு வந்து எழுத போறீங்க. ரைட், இப்போ ஹால் டிக்கெட் இங்கே டவுன்லோட் பண்ணுன்னா click here the download hall ticket அப்படின்ற இந்த இன்ஃபர்மேஷன்ஸை போய் கிளிக் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த எக்ஸாம்ஸுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸை இதில் இருந்து அதை இந்த எக்ஸாம்ஸ்க்கு எப்போ தேதி, எப்போ அஃபிஷியலாக டிக் டிக்ளேர் பண்ண எல்லா ப்ரெஸ் நியூஸும் இந்த ப்ரெஸ் நியூஸ் அப்படிங்கிற இந்த ஒரு லிங்க் கிளிக் பண்ணால் அது கிடைக்கும். அது வந்து நார்மல் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்க. ஸோ இதில் வந்து இன்னைக்கு அஃபீஷியலாக டிக்ளேர் பண்ணதுக்கான எல்லா இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. இந்த எக்ஸாம்ஸை எத்தனை பேர் எழுத போறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன்ஸ் வந்து நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு பேர் வந்து இதுக்கு அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸே கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே இருபத்தி ரெண்டு பன்னெண்டு இன்னைய டேட்ல வந்து அஃபீஷியலாக டிக்ளேர் ஆகிருக்கு, சரியா?
ரைட். ஸோ இப்போ நம்ம ப்ரெஸ் நியூஸ்ல இருக்கிற இன்ஃபர்மேஷனை பார்த்துட்டோம். இப்போ ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்றது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஹால் டிக்கெட் பேஜுக்குள்ள நீங்க போயிடுங்க. ஹால் டிக்கெட் பேஜுக்குள்ளார தெளிவாக இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. டிஆர்பியில் இந்த வருஷம் எத்தனாவது நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் டேட்டும் மென்ஷன் பண்ணி என்ன தேர்வுக்கான பிஆர்டிஇ இந்த தேர்வுக்கும் சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஓப்பன் டேட் என்னைக்கு கொடுத்தோம், என்னைக்கு க்ளோசிங் டேட் கொடுத்தோம், லாஸ்ட் டேட் என்னைக்கு கொடுத்தோன்றதையும் சொல்லிட்டு எக்ஸாம் டேட் என்ன அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸாம் டேட்டு ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் ஷுவராக இருக்கும். அப்ளிகேஷன்ஸ் இப்போ பண்ண முடியுமானா பண்ண முடியாது, அப்ளிகேஷன்ஸ் வந்து க்ளோஸ்டு. ரைட். இப்போ இந்த ஹால் டிக்கெட்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். ஓகே, இப்போ இந்த இடத்துல டவுன்லோட் பண்றதுக்கு sign in download hall ticket அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஹால் டிக்கெட் நீங்க டவுன்லோட் பண்ணும் பொழுது இந்த பேஜ் வந்துடும். இந்த பேஜ்ல நீங்க வந்து உங்களுடைய லாகின் ஐடி, உங்களுக்காக டிஆர்பியில கொடுத்த லாகின் ஐடியை இதில் நீங்க டைப் பண்ணணும். இந்த பாஸ்வேர்ட்ஸ் நீங்க டைப் பண்ணா உங்களுடைய சைட் ஓபன் ஆயிடும். சரியா? ரைட். இப்போ இந்த பாஸ்வேர்ட் நீங்க மறந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா ஃபர்கட் பாஸ்வேர்ட் போடலாம். ஃபர்கட் பாஸ்வேர்ட் போட்டா உங்களுடைய அபிஷியல் இமெயில் ஐடி, இந்த இமெயில் ஐடிக்கு ஓடிபி நம்பர் வரும். இந்த ஓடிபியை நீங்க கொண்டு போட்டு பாஸ்வேர்டை வந்து நீங்க வந்து ரெக்டிஃபை பண்ணி நீங்க திரும்ப நியூ பாஸ்வேர்ட் போட்டு கூட ஓபன் பண்ணிக்கலாம். ரைட். இப்போ நீங்க சைன் இன் பண்ணா அடுத்தது உங்களுக்கு இதனுடைய பேஜ் எப்படி இந்த ஹால் டிக்கெட் பேஜ் வரும் அப்படிங்கிறத நீங்க இதுல பார்த்துக்கலாம். ஹால் டிக்கெட் இப்படிதான் ரிலீஸ் வரும் நமக்கு. இந்த ஹால் டிக்கெட்ல வந்து நீங்க இன்ஃபர்மேஷன்ஸை பார்க்க முடியும். இப்போ வந்து இது வந்து ஒரு ஸ்டூடெண்டோடைய நேம், ரைட்டா? இப்போ ராமன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காரு அப்படின்னா அவருடைய பேரு, அதுக்கப்புறம் அவருடைய பேரண்டோடைய பேரு, கார்டியன் பேர் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய கேண்டிடேட்டோடைய அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் நம்பர் பிளஸ் ரோல் நம்பரும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன எக்ஸாம்க்காக விண்ணப்பிச்சீங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய மேல் ஃபீமேல் இன்ஃபர்மேஷன்ஸ் ஜெண்டர் கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளியா இல்லையா அப்படிங்கிறதையும் டிஃபரெண்ட்லி ஏபிள்டு ஸ்டூடெண்ட்ஸ் அந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இல்லை நீங்க யாராவது எக்ஸாம் சொல்லி நீங்க எழுதணும் அந்த மாதிரி ஒரு பிசிக்கல் இஷ்யூஸ் இருக்கவங்களான்ற இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்து உங்களுடைய அட்ரஸையும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் எக்ஸாம் சென்டர் கொடுத்துருக்காங்க. ரைட். இதெல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்க போட்டோ கரெக்டா இருக்கணும், அதே மாதிரி சைன் கரெக்டா இருக்கணும். இதெல்லாம் மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா ப்ராப்ளம். இப்போ சப்போஸ் உங்க போட்டோஸ் எல்லாம் இல்லைன்னா நீங்க இமீடியட்டா சிஓ ஆஃபீஸ், கலெக்டர் ஆஃபீஸ்ல போயிட்டு நீங்க இந்த இந்த ஹால் டிக்கெட் இந்த காப்பி டவுன்லோட் பண்ணிட்டு அப்ளிகேஷன் ப்ரூஃப் எடுத்துக்கிட்டு ஒரு நீங்க போட்டோ எடுத்துட்டு போனீங்கன்னா அவங்க அட்டஸ்டட் மாதிரி ஒன்று வச்சு கொடுப்பாங்க. அதை வச்சு தான் நீங்க தேர்வு எழுத முடியும். அப்போ போட்டோ கரெக்டா இல்லாதவங்க, மிஸ்மேட்ச் ஆனவங்க, மிஸ் ஆனவங்க எல்லாம் இமீடியட்டா அந்த ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஷெடியூல்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஷெடியூல்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன்ல டேட் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஒரே தேதி தான், வெவ்வேறு தேதியில எக்ஸாம் கிடையாது. எக்ஸாம் வந்து ரிப்போர்ட்டிங் டைம் காலையில எட்டரை மணிக்கு நீங்க எக்ஸாம் சென்டருக்குள்ள போயிடணும்.
எக்காரணத்தை கொண்டும் டிலேவா போனீங்கன்னா உங்களை உள்ளாரே விட மாட்டாங்க. பல தேர்வுகள் இதுக்கு உதாரணம். நிறைய தேர்வுகளை வந்து நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து வரோம், எங்களுக்கு சென்டர் ரொம்ப தூரமா போட்டிருக்காங்க, எங்களுக்கு பஸ் வசதி இல்லை, இந்த காரணங்கள்லாம் அங்க ஏத்துக்க மாட்டாங்க. எட்டு முப்பதுக்கு ரிப்போர்ட்டிங் டைம். எட்டு முப்பதை தாண்டி போனீங்கன்னா உங்களை ஹால்ட் உள்ள வந்து காம்பவுண்டுக்குள்ளாரே விட மாட்டாங்க. நீங்க உங்களுடைய தேவையில்லாத பதற்றத்தையும் பயத்தையும் தவிர்க்கிறதுக்கு நேரத்துல போயிடணும். சரியா? ரைட். அடுத்தது எட்டரை மணிக்கு உள்ள போனீங்கன்னா ஒன்பதரை மணிக்கு உங்க எல்லா ரிப்போர்ட்டிங்கையும் கம்ப்ளீட் பண்ணி உங்களை எக்ஸாம் ஹால்குள்ளார விட்டுருவாங்க. ரைட்டா? ஒன்பதரை மணிக்கு ஹால்குள்ள விட்டாங்கன்னா பத்து மணிக்கு உங்களுக்கு தேர்வு ஸ்டார்ட் பண்றாங்க. பத்து மணியில இருந்து ஒரு மணி வரைக்கும் நார்மலா உங்களுடைய தேர்வு இருக்கும். இப்ப தமிழ் தகுதி தேர்வு இருக்கிறதுனால நார்மல் கேண்டிடேட், எந்த விதமான பிசிக்கல் இஷ்யூஸ் இல்லாத கேண்டிடேட் எல்லாத்துக்கும் அரை மணி நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒன்றரை வரைக்கும் டைம் தராங்க. ஸோ இதுல உங்க மேஜர் பார்ட்டும் இந்த தேர்வுக்கு வந்துடும். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வும் இந்த டைம்ல வந்துடும். ஸோ உங்களுக்கு டோட்டலா மூன்றரை மணி நேரம் இந்த எக்ஸாம் நடக்கும். ஸோ அப்போ நீங்க எட்டரை மணிக்கு உள்ள போனீங்கன்னா மூன்றரை மணி நேரம். ஸோ ஒன்பதரை, பத்தரை, பதினொன்றரை, பன்னெண்டு மணிக்கு தான் நீங்க வெளியில வருவீங்க. ரைட்டா? சாரி, எட்டரை மணிக்கு போனால் ஒன்பதரைக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒன்பதரைல இருந்து மூன்றரை மணி நேரம். ஸோ பத்தரை, பதினொன்றரை, பன்னெண்டரை, ஒன்றரை, நியர் ரெண்டு மணிக்கு தான் நீங்க வர மாதிரி இருக்கும். ஒரு லாங் டைம். தேவையான ஃபுட்டுலாம் முன்னாடியே எடுத்துட்டு போயிருங்க, முன்னாடியே சாப்பிட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இது நார்மல் கேண்டிடேட்டுக்கு. Suppose P W candidate, physical challenges இந்த மாதிரி இருக்க கேண்டிடேட்டுக்கு என்ன பண்றாங்கன்னா இந்த பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு மணிக்கு தேர்வு முடிக்கிறாங்க. இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா அரை மணி நேரம். எதுக்காக அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு வந்து சப்போஸ் பிசிக்கல் இஷ்யூஸ் இருக்கனால ஒருத்தர் சொல்லி எக்ஸாம் எழுதலாம், அப்புறம் பிசிக்கல் சேலஞ்சரா இருக்கலாம். ஸோ இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு அரை மணி நேரம், மூன்றரை மணி நேரம் இருக்கிற தேர்வு நாலு மணி நேரம் வரைக்கும் இருக்கும். ஸோ இந்த நாலு மணி நேரத்துல வந்து நீங்க உங்க மேஜரையும் தமிழ் தகுதி தேர்வையும் சேர்த்து எழுதிக்க முடியும். அப்போ இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிங்க. எக்ஸாம் ஹாலில் என்னென்ன சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் தெளிவாக கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் படிச்சுக்கோங்க. ஸோ ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணக்கூடிய மெத்தட்ஸ் இப்படி தான் இருக்கும். ஹால் டிக்கெட் இப்படி தான் இருக்கும். ஸோ ஹால் டிக்கெட் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியாச்சு. திட்டமிட்டபடி ஏழாம் தேதி தேர்வு நடக்கும். இன்னைக்கு இருபத்தி ரெண்டு தேதினா இந்த பக்கம் நம்ம இன்னும் ஒரு எட்டு நாள் ஒன்பது நாள் ஃபேஸ் பண்ணுவோம், அந்த பக்கம் ஒரு ஆறு நாள் ஃபேஸ் பண்ணுவோம். ஸோ பதினஞ்சு நாள் இருக்கு. இந்த பதினஞ்சு பதினஞ்சு நாளில எப்படி ஈஸியா அந்த எக்ஸாமை வின் பண்றது, இந்த பதினஞ்சு நாள்ல என்னென்னலாம் செஞ்சா இந்த எக்ஸாம்ல சக்சஸ் பண்ண முடியுங்கிறத அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். Wish you all the best. Thank you.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Centre, Salem.